Vishnu Puranam. கத்துமி மன்னன் பிரம்மலோகத்திலிருந்து பூ உலகத்திற்கு வராமல் இருந்தபோது புண்ணிய ஜனர் என்ற அரக்கர்கள் குசஸ்தலி பட்டினத்தை அழித்தார்கள். அதில் இருந்த அவனது தம்பியாரெல்லாம் அவ்வரக்கர்களுக்கு பயந்து 4 திசைகளிலும் ஓடியதால் அந்த குலத்து அரசர்கள் எங்கும் இருந்தார்கள். பிரிஸ்டன் என்பவன் மூலமாக வாஷ்டகம் என்ற ராஜகுலம் உண்டாயிற்று. நரபாகன் என்பவனின் மகனும் நரபாகன் என்ற பெயரையே பெற்றிருந்தான். அவனுக்கு அம்பரீசனும், அம்பரீசனுக்கு விரூபனும், விரூபனுக்கு பிரஸ்தஸ்வன் என்பவனும் பிறந்தார்கள். பிரஸ்தஸ்வனுக்கு ரதிதரன் தோன்றினான். இவனை பற்றிய ஸ்லோகம் ஒன்று வழங்குகிறது. அதாவது ரதிதர கோத்திரத்தில் பிறந்தவர்கள் சத்திரியர்களாக இருந்தாலும் அங்கிரசு என்ற பிராமண முனிவரின் சம்பந்தத்தினாலும் தவ வலிமையினாலும் பிராமண ரூபமாகி சத்திரிய சம்பந்தம் உள்ள பிராமணராக விளங்கி வந்தார்கள். வைவச்சுத மனுவானவர் தும்மும் போது அவரது மூக்கிலிருந்து இஸ்வாகு என்ற புதல்வன் பிறந்தான். அவனுக்கு 100 பிள்ளைகள் உண்டு. அவர்களில் விகுஷி, நிமி, தண்டன் என்போர் முக்கியமானவர்கள். சகுனி முதலிய 50 பிள்ளைகள் உத்ராபதம் என்ற வடநாட்டின் வேந்தரானார்கள். 48 பேர் தஷ்ணாபாதம் என்ற தென்னாட்டை ஆண்டு வந்தார்கள். அந்த இஸ்வாகு மாமன்னன் அஷ்டகையில் புதிதான மாமிசத்தை கொண்டு வரும்படி தனது மகனான விகுஷி என்பவனுக்கு கட்டளையிட்டான். விகுஷியும் தன் தந்தையின் ஆணையை ஏற்று காட்டுக்கு சென்று பல மிருகங்களை கொன்று மிகவும் களைப்படைந்து தாங்க முடியாத பசியினால் அவற்றில் ஒரு முயலை கொன்று தின்றுவிட்டு மீதமான மிருகங்களின் இறைச்சியை கொண்டு வந்து தன் தகப்பனிடம் ஒப்படைத்தான். அரசன் அவற்றை புரோசிக்கும் பொருட்டு தனது குல குருவான வசிஷ்டரை வேண்டினான். அவர் அவற்றை பார்த்து, அரசே, இந்த அசுத்தமான மாமிசம் எதற்கு? துராத்மாவான உனது மகன் இவற்றில் ஒரு முயலின் இறைச்சியை உண்டதால் மற்றும் உள்ள யாவுமே அசுத்தமாகிவிட்டன என்று சொன்னார். அதனால் விகுஷிக்கு சாசதன் என்ற பெயர் உண்டாயிற்று. அதற்கு பிறகு இஸ்வாகு இறந்த பிறகு அவனது மகனான சாசதன் அரசனாகி நீதி தவறாமல் ஆண்டு வந்தான். அவனுக்கு புரஞ்சயன் என்ற மகன் ஒருவன் பிறந்தான். அவனுக்கு பின்வரும் காரணத்தால் ககுஸ்தன் என்ற பெயர் உண்டாயிற்று. அதாவது திரேதா யுகத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரும் போர் ஒன்று நடந்தது. அதில் தேவர்கள் தோல்வியடைந்து விஷ்ணுவை ஆராதித்தார்கள். பகவான் நாராயணன் அவர்கள் முன்பு தோன்றி, தேவர்களே, உங்கள் கருத்தை நான் அறிந்தேன், நீங்கள் அஞ்ச வேண்டாம். நான் பூமியில் சாசாதனுடைய மகனாக புரஞ்சயன் என்ற சத்திரியனின் சரீரத்திலே எனது அம்சத்தால் பிரவேசித்து அந்த அரக்கர்களை சம்ஹாரம் செய்தேன். ஆகையால் நீங்கள் அந்த புரஞ்சயனை உங்களுக்கு சகாயமாய் போருக்கு வரும்படி வேண்டுங்கள் என்று அருளி செய்தார். தேவர்கள் ஸ்ரீயப்பதியின் திருவடிகளை வணங்கி விடைபெற்று புரஞ்சயனிடம் சென்றனர். தேவர்கள் புரஞ்சயனை கண்டு, அரசனே, எங்களது பகைவர்களை வெல்வதற்கு நீங்களே எங்களுக்கு துணை புரிய வேண்டும். இதை மறுக்காமல் ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என்றார்கள். தேவர்களே, நான் உங்களுக்கு துணை செய்ய வேண்டுமானால் 100 அஸ்வமேத யாகங்களை செய்ததினால் மூ உலகங்களையும் ஆளும்படியான தேவேந்திரனே எனக்கு வாகனமாக வர வேண்டும். அவனது தோளின் மீது ஏறிக்கொண்டுதான் நான் அந்த அசுரர்களோடு போர் செய்ய முடியும் என்றான் புரஞ்சயன். அதை தேவர்கள் ஏற்றனர். இந்திரன் காளை உருவம் பெற்றான். புரஞ்சயன் அந்த ரிஷபத்தின் முசுப்பின் மீது ஏறிக்கொண்டு ஸ்ரீ அச்சுதனின் தேஜஸினால் பூரித்தவனாகி அசுரர்கள் அனைவரையுமே அழித்து தேவர்களுக்கு வெற்றியை தேடிக் கொடுத்தான். விருஷபத்தின் முசுப்பின் மீது ஏறியதால் அவனுக்கு ககுஸ்தன் என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த ககுஸ்த மன்னனுக்கு அனேனசு பிறந்தான். அவனுக்கு பிருது என்பவன் பிறந்தான். பிருதுவுக்கு விஷ்டராசுவன் என்பவன் பிறந்தான். அவனுக்கு யுவனாசுவன் என்பவன் பிறந்தான். அவன் சந்திர அம்சையில் பிறந்ததால் அவனுக்கு சந்திரன் என்ற பெயரும் உண்டு. அவனுக்கு சாபாஸ்தி என்ற குமாரன் பிறந்தான். அவன் சாபாஸ்தி என்ற நகரத்தை தோற்றுவித்தான். அவனுக்கு பிரகதசுவன் பிறந்தான். அவனுக்கு குவலயாசுவன் பிறந்தான். அவன் உத்தங்க மாமுனிவருக்கு பகைவனாக இருந்த துந்து என்ற அசுரனை தனது 21,000 பிள்ளைகளோடு கூடி சென்று கொன்றதால் துந்துமாறன் என்ற பெயரை பெற்றான். அவனது பிள்ளைகளில் திருடாசுவன், சந்திராசுவன், கபிலாசுவன் என்ற மூவரை தவிர மற்றைய யாவரும் அந்த அசுரனின் தீ மூச்சு காற்றால் வெந்து மடிந்தார்கள். அவர்களில் திருடாசுவனுக்கு அரியசுவன் பிறந்தான். அவனுக்கு நிகும்பனும், நிகும்பனுக்கு அமிதாசுவனும், அவனுக்கு திருசாசுவனும், அவனுக்கு பேசன சித்துவும், அவனுக்கு யுவனாசுவனும் பிறந்தார்கள். யுவனாசுவன் நெடுநாள் புத்திர பேர் இல்லாமையினால் வெறுப்படைந்து முனிவர்கள் வாழும் ஆசிரமங்கள் அருகே திரிந்து கொண்டு இருந்தான். முனிவர்கள் அவன் மீது கருணை கொண்டு அவனுக்கு புத்திரன் உண்டாவதற்காக ஒரு யாகத்தை நடத்தினார்கள். அந்த யாகமானது நள்ளிரவில் முடிந்தது. உடனே தவசிகள் அனைவரும் மந்திர ஜபத்தால் தூய்மையாக்கப்பட்டிருந்த ஒரு தண்ணீர் கவசத்தை யாக வேதிகையின் நடுவே வைத்து கொண்டு உறங்கிக் கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது அந்த அரசனுக்கு தாகம் அதிகமாக இருந்தது. அவன் முனிவர்களை எழுப்புவதற்கு பயந்து அளவற்ற மந்திரங்களால் ஜபிக்கப்பட்டிருந்த அந்த கலசத்து நீரை குடித்து விட்டான். பொழுது விடிந்தவுடன் முனிவர்கள் எழுந்து, இந்த கலசத்து நீரை யார் குடித்தது? இதை யுவனாசுவனுடைய மனைவியால் குடித்திருந்தால் அவள் மகா பலமும் பராக்கிரமும் உள்ள புத்திரனை பெற்றிருப்பாளே, அத்தகைய மந்திர நீரை யார் நாசம் செய்தது என்று கேட்டார்கள். அரசன் நடந்தவற்றை அவர்களிடம் கூறி மன்னிப்பு வேண்டினான். இப்படி இருக்க அந்த அரசனுடைய வயிற்றிலே நாளாக நாளாக கர்ப்பம் வளர்ந்து வந்தது. மாதங்கள் நிறைந்தவுடன் அந்த கர்ப்பம் அவனுடைய வயிற்றை தனது வலது கட்டை விரலினாலேயே கிழித்து கொண்டு வெளியே வந்தது. அரசன் மரணமடைந்தான். இவ்விதமாக குழந்தை பிறந்தவுடன் முனிவர்கள் ஒன்று கூடி, பிறந்த இந்த குழந்தை யாருடைய முளைப்பாலை பருகும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அங்கே வந்த தேவேந்திரன், என்னை தாயாக வைத்து முளையுண்ணும் என்று சொல்லி தன் பவித்திர விரலை அந்த குழந்தையின் வாயில் கொடுக்க அந்த பிள்ளை அந்த விரலில் இருந்து ஒழுகிய அமிர்தத்தை குடித்து ஒரே நாளில் வளர்ந்தது. இந்திரனுக்கு மாந்ததா என்ற பெயரும் உண்டு. ஆகையால் அந்த அரசகுமாரனுக்கு மாந்ததா என்ற பெயர் உண்டாயிற்று. அவன் மாமன்னனாகி பூ மண்டலத்தை ஆண்டு வந்தான். இவனை பற்றிய பாடல் ஒன்று உண்டு. அதாவது, எவ்வளவிலே சூரியன் உதயமாகின்றானோ, எவ்வளவிலே அஸ்தமனமாகின்றானோ அந்த எல்லைகளுக்கு உட்பட்ட பூமண்டலம் முழுமையும் மாந்தாதாவின் ராஜ்யமாக இருந்தது என்பதுதான் அந்த பாடலாகும். அந்த மாந்தாதா சசபிந்து என்பவனின் மகளாகிய இந்துமதி என்பவளை மணந்து புருகுச்சன், அம்பரிசன், நாபகன் என்ற பிள்ளைகளையும் 50 பெண்களையும் பெற்றாள். அந்த காலத்தில் ரிக் வேதம் அறிந்த சௌபரி என்ற முனிவர் தண்ணீரில் மூழ்கி 12 ஆண்டு காலம் தவம் செய்து கொண்டிருந்தார். அந்த தண்ணீரில் சம்மதன் என்ற மிகப்பெரிய மீன் ஒன்று பிள்ளைகள், பெண்கள், பேரன்கள், உறவினர்களாகிய தன் கிளைகள் அநேகம் முன்னும் பின்னும் பக்கங்களுமாக வாலிலும் தலையிலும் ஏறி விளையாட சஞ்சரித்துக் கொண்டு இருந்தது. அவற்றை பிரியாமல் சம்மத மீன் எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் அந்த முனிவருக்கு எதிரே சஞ்சரித்துக் கொண்டு இருந்தது. அதனால் சௌபரி முனிவரது மன ஒருமைப்பாடு நீங்கியது. அவர் அந்த மச்சம் தன் கிளைகளோடு கூடி அனுபவிக்கும் மகிழ்ச்சியை கண்டு, ஓ, இந்த மீனோ விரும்பத்தகாத ஈன பிறவியில் பிறந்தது, ஆயினும் அது மிக பாக்கியமாய் உள்ளது. ஏனெனில் புத்திர பௌத்ராதிகள் விளையாடி கொண்டிருக்க அவற்றோடு இணைபிரியாமல் சஞ்சரித்து மகிழ்கிறது. இதை பார்க்க நமக்கே எவ்வளவு ஆசை உண்டாகிறது. ஆகையால் நாமும் இப்படியாவது முயற்சி செய்ய வேண்டும் என்று ஆலோசித்து அந்த தடாகத்தில் இருந்து வெளியே வந்து சந்தானத்துக்காக கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டு மாந்ததா மன்னனிடம் வந்தார். இவர் வந்த செய்தியை அறிந்த மன்னன் அவரை எதிர்கொண்டு அழைத்து உபசரித்தான். அவனை சௌபரி முனிவர் நோக்கி, அரசனே, நான் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். நீ எனக்கு கன்னிகாதானம் கொடுக்க வேண்டும். என்னுடைய வேண்டுதலை மறுக்காதே. ககுஸ்த வம்சத்தாரிடம் வந்த யாசகர் தாம் விரும்பியதை பெறாமல் இருந்ததில்லை அல்லவா? இவ்வுலகில் எத்தனையோ அரசர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் கன்னிகள் இருக்கிறார்கள். ஆயினும் யாசகரின் இஷ்டத்தை நிறைவேற்றும் விரதமுடையது உனது குலம். உனக்கு 50 பெண்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களில் ஒருத்தியை எனக்கு கன்னிகாதானம் செய்து கொடுக்க வேண்டும். என் பிரார்த்தனை நிறைவேறாமல் போயின் நான் வருந்துவேன். நான் வருந்தாமல் இருக்க என் துன்பத்தை நீதான் நீக்க வேண்டும் என்றார். இவ்விதமாக சௌபரி முனிவர் சொன்னவுடன் மாந்தாதா மன்னன் அவரை உற்று பார்த்தான். மூப்பினால் தளர்ந்து தலை நரைத்திருந்தார் சௌபரி முனிவர். ஆனாலும் அவருடைய வலிமையை பற்றிய பயத்தினால் அவரது விண்ணப்பத்தை மறுக்க மாட்டாமல் மாந்தாதா மன்னன் தலை குனிந்து நெடுநேரம் யோசித்தான். அப்பொழுது சௌபரி முனிவர், அரசனே, எதை பற்றி சிந்தனை செய்கிறாய்? நான் ஒன்றும் தகாததை சொல்லவில்லையே. அவசியம் யாருக்காவது கொடுத்தே தீர வேண்டிய கன்னியை எனக்கு கொடுக்கும்படிதானே நான் கேட்டேன். இதனால் நீ புண்ணியமும் பெறுவாய்.
என்றார். அவரை அரசன் நோக்கி, தவமுனிவரே, எனது குல முறைப்படி கன்னிகை யார் மீது இஷ்டப்படுகிறாளோ அந்த வரனுக்கே அவளை கொடுப்பது வழக்கம். இது இப்படி இருக்க தேவரீரது வேண்டுதலோ எமது எண்ணங்களுக்கு மேற்பட்டது. அதனால் தான் செய்வதறியாமல் நான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று கூறினான். அதை கேட்ட முனிவர், இந்த அரசன் நமது வேண்டுகோளை மறுக்க இதை ஒரு உபாயமாக சொல்லிவிட்டான் என்றே யோசித்தார். ஏனென்றால் இந்த முனிவன் முழு கிழவன், ஆகையால் எத்தகைய பெண்ணும் இவரை விரும்ப மாட்டாள். அப்படி இருக்க நல்ல பருவமுடைய நம் கன்னியர் இவரை விரும்புவாளோ? ஆகையால் தானே ஆசையற்று போகட்டுமே என்று அரசன் நினைத்து அப்படி கூறிவிட்டான். இனி அதற்கேற்ப நடக்க வேண்டும் என்று சௌபரி கிழவர் தமது மனதில் எண்ணிக்கொண்டு அரசனை பார்த்து, அரசனே, உங்கள் குல விரதத்தை நான் அழிக்க விரும்பவில்லை. என்னை உனது கன்னிகள் இருக்கும் அந்த புறத்துக்கு போகும்படி அந்த அந்தப்புற காவலாளிக்கு கட்டளையிடுவாயாக. கன்னிகையே என்னை காதலிப்பாளாயின் நான் கல்யாணம் செய்து கொள்கிறேன். இல்லாவிட்டால் முதிர்ந்த வயதில் இந்த முயற்சி எனக்கு ஏன் என்று விட்டுவிடுகிறேன் என்றார். பிறகு அவர் கூறியபடியே செய்யும் வண்ணம் அந்த புற காவலாளிக்கு அரசன் கட்டளையிட்டான். அந்த காவலாளியோடு சௌபரி முனிவர் கன்னி பெண்களின் அந்த புறத்தின் உள்ளே போகும்போது சித்த கந்தர்வர்களை விட மேம்பட்ட அழகான ரூபத்தை எடுத்துக்கொண்டார். சேவகன் முனிவரை அந்த புறத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு அங்கிருந்த கன்னியரை பார்த்து, உங்கள் தந்தையான அரசரிடம் இந்த முனிவர் கன்னிகையை வேண்டி வந்தார். கன்னிகைகளில் யார் பிரியப்பட்டு இவரை வரிந்து கொள்கிறீர்களோ அவர்களையே அவர்கள் இஷ்டப்படி இந்த முனிவருக்கு கொடுப்பேன் என்று மகாராஜா கட்டளையிட்டிருக்கிறார் என்றார். அதை கேட்டதும் அரசகுமாரிகள் அந்த முனிவரை வந்து பார்த்தார்கள். முனிவரின் புது வடிவத்தையும் இளமை துள்ளும் மோகன ரூப அழகையும் கண்டு அக்கன்னிகள் அனைவரும் காம வேஷம் உடையவர்களாகி நல்ல மதத்த ஆண் யானையை பெண் யானைகள் சூழ்வதைப் போல சூழ்ந்து கொண்டு நான் நான் என்று பரபரப்புடன் போட்டி போட்டு அவரை வரிந்தார்கள். இதனால் அப்பெண்களிடையே கலகம் ஏற்பட்டது. அவர்கள் அனைவருமே அவரை விரும்பினார்கள். எனவே அங்கு நடந்தவற்றை காவலாளி அரசரிடம் தெரிவித்தான். அதை கேட்டதும் மாந்தாதா மன்னன் மிகவும் வியப்படைந்து, என்ன இது, இனி என்ன செய்வேன், என்ன சொல்லிவிட்டேன் என்று மனம் கலங்கி தனக்கு விருப்பம் இல்லாதிருந்தும் வாக்கு கொடுத்து விட்டதற்காக பயந்து தன் கன்னி பெண்களையெல்லாம் சௌபரி முனிவருக்கே திருமணம் செய்து கொடுத்தான். பிறகு சௌபரி முனிவர் அரச குமாரிகளை அழைத்து கொண்டு தமது ஆசிரத்தை அடைந்தார். அதன் பிறகு சிற்பியான விஸ்வகர்மாவை அழைத்து தமது மனைவியாருக்கு தனித்தனியாக மாளிகைகளையும் அன்னங்கள் நீந்தும் தடாகங்களையும் மலர் வனங்களையும் அமைத்து கொடுக்க செய்தார். அவ்வாறே விஸ்வகர்மாவும் அமைத்து கொடுத்தான். பின்பு சௌபரி மா முனிவரது ஆக்ஞையினால் அந்த மாளிகைகளில் நந்தனம் என்ற மகா நதியானது நித்தியமாக இருந்து வந்தது. அந்த மாளிகைகளில் ராஜகுமாரிகள் வசித்து போகங்களையும் போஜன வகையிலும் திருப்தி அடைந்து மகிழ்ந்து கொண்டு இருந்தார்கள். இந்த நிலையில் அவர்களுடைய தந்தையான மாந்ததா மன்னன் ஒரு சமயம் தன் பெண்கள் மீதுள்ள அன்பினால் அவர்களை பார்ப்பதற்காக முனிவரது ஆசிரமத்தை அடைந்தான். ஆசிரமம் இருந்த இடத்தில் ஸ்படிகமயமாய் விளங்கிய மாட மாளிகைகளை கண்டு அதிசயித்து ஒரு மாளிகைக்குள்ளே நுழைந்தான். அங்கிருந்த தனது மகளைக் கண்டு கண்களில் கண்ணீர் ததும்ப, மகளே, நீ சுகமாக இருக்கிறாயா அல்லது அசுகமாக இருக்கிறாயா? முனிவர் உன்னிடத்தில் அன்பாக இருக்கிறாரா? நீ நம்முடைய அந்தப்புற வாசத்தை நினைக்கிறாயா என்று கேட்டான். அதற்கு அந்த பெண், தந்தையே, நான் சுகமாகவே இருக்கிறேன். எனக்கென்று ரமணியமான உப்பரிகையும் அழகான தோட்டமும் நீர் பறவைகளோடு தாமரை முதலிய விளங்கும் தடாகங்களும் மனதிற்கு இனிமையான போஜனங்களும் திவ்யமான ஆடை ஆபரணங்களும் மிகவும் பரிமளமுள்ள மலர்களும் மிகவும் மென்மையான சயனாசனங்களும் இன்னும் இல்லறத்திற்குரிய யாவுமே நன்றாக இருக்கின்றன. எந்த குறையும் எங்களுக்கில்லை. இருப்பினும் பிறந்த இடம் எப்படி மறக்கும்? ஆனால் துக்கத்துக்கு காரணம் ஒன்றும் இருக்கிறது. அது என்னவென்றால், எனது கணவராகிய அந்த முனிவர் எப்பொழுதும் என்னிடமே காதல் கொண்டு என்னை விட்டு பிரியாமல் இருக்கிறார். எனது சகோதரிகளை நினைப்பதில்லை. இதுதான் என் மனதை வருத்துகிறது என்றாள். பிறகு மாந்ததா மன்னன் மற்றொரு மகளின் மாளிகைக்கு சென்று அவளிடம் முன்பு போலவே அவளது சுகத்தை பற்றி விசாரித்தான். அதற்கு அவளும் தனக்கு கிருக பூஷண சயன போஜனாதி சௌக்கியங்களில் ஒன்றும் குறைவில்லை என்றும், ஆயினும் தன் கணவன் தன்னை விட்டு பிரியாமல் என் நேரமும் தன்னோடையே மகிழ்ந்திருப்பதனால் தனது சகோதரிகளுக்கு நேர்ந்துள்ள துக்கமே தனக்கு துக்க காரணமாக இருக்கிறது என்றும் சொன்னார்கள். பிறகு மன்னன் இது போலவே ஒவ்வொரு புதல்வியின் மாளிகைக்கும் சென்று விசாரித்தான். எல்லோருமே ஒன்று போலவே பதில் சொல்லி அவனை நன்கு உபசரித்தார்கள். இதனால் மன்னன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து ஏகாந்தத்தில் உட்கார்ந்திருந்த சௌபரி முனிவரை காண சென்று அவரால் மரியாதை செய்யப்பெற்று வெகு வினயத்துடன் அவரை நோக்கி, ஓ மகானுபவரே, தங்களின் உயர்வான சித்தியின் பிரபாவத்தை கண்டேன். நான் இது போன்ற சம்பத்து விலாசம் இருப்பதை கண்டதும் இல்லை, கேட்டதும் இல்லை. இது எவ்வளவோ அவ்வளவும் உமது தவத்தின் பயனாகும் என்று சொல்லி அவரை மிகவும் புகழ்ந்தான். பிறகு அவருடன் சில காலம் இருந்து இஷ்டமான போகங்களை அனுபவித்து அதன் பிறகு தனது தலைநகரை அடைந்தான். சில காலத்துக்கு பிறகு சௌபரி முனிவரின் பத்னிகளான குமாரிகளுக்கு 100 பிள்ளைகள் பிறந்தார்கள். அப்பிள்ளைகள் மீது சௌபரி முனிவருக்கு நாளுக்கு நாள் ஆசையும் அன்பும் அதிகமாயிற்று. அதனால் அவர் மமதை அடைந்து, இந்த குழந்தைகள் மழலை சொற்களை சொல்லிக்கொண்டு சிற்றடிகளால் நடக்குமோ? இவர்கள் யவனம் உடையவர்கள் ஆவார்களோ? இவர்கள் திருமணம் புரியத்தக்க பெண்களோடு கூடியிருக்க காண்பேனோ? இவர்களுக்கு குழந்தைகள் உண்டாகுமோ? அக்குழந்தைகள் வளர்ந்து மனைவியாரோடு சேர்ந்து சந்தானம் உடையவர்களாக இருப்பதை நான் கண்டுகளிப்பேனோ என்று இவ்விதமாக காலம் செல்ல செல்ல அவரது மனோரதங்கள் வளர்ந்து கொண்டே இருந்ததால் அவர் வேறு சிந்தனை இல்லாமல் இருந்து வந்தார். இப்படி இருக்கும்போது சௌபரி முனிவர் தமக்கு தாமே யோசிக்கலானார். ஓஹோ, எனக்கு நேர்ந்த மோகத்தை என்னவென்று சொல்வேன்? 14,000 ஆண்டுகள் சென்றாலும் இந்த மனோரதங்கள் ஓயாது போல தோன்றுகிறதே. ஏனென்றால் முன்பு இருந்த மனோரதங்கள் நிறைவேற நிறைவேற புதிதான வெவ்வேறு மனோரதங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்றனவே. நாம் கோரியபடி குழந்தைகள் பிறந்து தவழ்ந்து சித்தடி வைத்து நடந்து வளர்ந்து பருவமடைந்து மணம் செய்து மக்களையும் பெற கண்டோம். இப்பொழுதோ நமது மனமோ பேரன்மாருக்கு சந்ததி உண்டாவதை காண விரும்புகிறது. அதை கண்டாலும் வேறொன்று மேலும் உண்டாகும், அது நிறைய வேறொன்று உண்டாகும். மென்மேலும் ஆசை உண்டாவதை தடுப்பதுதான் எப்படி? மரணம் அடைவதனால் மாத்திரம் இந்த மனோரதங்களுக்கு முடிவு உண்டாகுமே அன்றி வேறொன்றினாலும் முடிவு உண்டாகாது. இது இப்பொழுதுதான் எனக்கு நன்றாக தெரிந்தது. இவ்வாறு கோரிக்கைகளிலே அழுந்தி இருப்பவனுக்கு ஒருபோது மனமானது பரம்பொருளை பற்ற மாட்டாது. தண்ணீரில் வாசம் செய்யும் போது மித்திரனான மச்சத்தின் சேர்க்கையினால் அல்லவோ எனது சமாதி நிஷ்டை குலையலாயிற்று. சகவாச தோஷத்தால் அல்லவா நான் அரசகுமாரிகளை மனைவியர்களாக அடைய நேர்ந்தது. இந்த பெண்டீரை கொண்டதால் அன்றோ மென்மேலும் ஆசை பெருக்கம் உண்டாயிற்று. ஒரு பெண்டீரை கொள்வதும் ஒரு புத்திரனை பெறுவதுமே வெகு துக்கத்துக்கு காரணமாக இருக்கும்போது 50 பெண்டீரையும் 100 பிள்ளைகளையும் பெற்று நான் துக்கத்தை பெருக்கிக் கொண்டேனே. நான் தண்ணீரில் இருந்து செய்த தவ பேற்றுக்கு இந்த செல்வ பேறு இடையூறாயிற்றே. மச்சத்தின் கூட்டுறவால் ஏற்பட்ட மக்கட்பேற்றின் விருப்பத்தால் மனம் கவரப்பட்டு போனேனே. சங்கமமற்று இருப்பதே முனிவர்களுக்கு மோட்சத்தின் காரணமாகும். சங்கமத்தினால் குற்றங்கள் அல்லவா உண்டாகும். யோக நிஷ்டை கைகூடியவனும் சங்கத்தால் வீழ்வானாகி அற்ப சித்தியுள்ள என் போன்றோருக்கு கேட்கவும் வேண்டுமோ? இனிமேலாவது தக்க முயற்சி செய்து ஆன்மாவை காக்க வேண்டும். ஆகையால் எல்லாவற்றையும் அளிக்க வல்லவனும் இத்தகையது என்று சிந்திக்க ஒண்ணாத திவ்ய சொரூபம் உள்ளவனும் அணுவுக்கு அணுவாயும் மகத்துக்கு மகமாயும் இருப்பவனும் முன்பு ஒரு யுகத்திலே வெண்மையாயும் இந்த யுகத்திலே கருப்பாயும் இரா நின்ற திவ்ய மங்கள விக்கிரகம் உள்ளவனும் பிரகிருதிக்கு உட்படாத தூய்மை உருவும் பிரகிருதிக்கு உட்பட்ட சுத்தமில்லாத சொரூபம் உடையவனும் லோகேஸ்வரனுமான ஸ்ரீ விஷ்ணு பகவானை ஆராதிக்க கடவேன். சகல தேஜஸ் ரூபியாகவும் சர்வ சொரூபியாகவும் வெளிப்பட்டதும் வெளிப்படாததுமான திருமேனியை உடையவனாகவும் காரிய காரண ரூபியாகவும் தேச காலாதி பரிச்சேதம் இல்லாதவனாகவும் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ விஷ்ணுவிடத்திலே மீண்டும் பிறவியில்லாமல் இருத்ததற்கு என் சித்தம் சஞ்சலமின்றி ஸ்திரமாக இருக்க கடவது. சர்வ பூதாத்து மகனாகவும் நிர்மலனாகவும் சர்வேஸ்வரனாகவும் ஆதி மத்தியாந்த ரகிதனாகவும் இருக்கும் அந்த அனந்தனை காட்டிலும் வேறாக தோன்றும்படியான பொருள் ஒன்றும் இல்லையே. அந்த தேசிகனுக்கு எல்லாம் தேசிகனாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ விஷ்ணுவை சரணமாக பற்றுகிறேன் என்று இவ்விதம் தனக்குத்தானே சிந்தித்த சௌபரி முனிவர் புத்திரர்களையும் வீடு தோட்டம் முதலியவற்றையும் பற்றற விட்டு தமது மனைவியாருடன் வனத்துக்கு சென்று வானப்பிரஸ்தர் செய்ய வேண்டிய நித்திய கர்ம அனுஷ்டானங்களை செய்து கொண்டு சகல பாவங்களையும் போக்கிக் கொண்டு அதனால் பக்குவமான சித்த நிலையை அடைந்து அக்னிகளை ஆத்மாவிலேயே ஏற்றிவிட்டு சந்நியாச ஆசிரமத்தில் பிரவேசித்தார். அவ்விதமாகி சகல கிரியையாக லாபத்தையும் எம்பெருமானுக்கே ஆராதனமாக சமர்ப்பித்து நாசம் இல்லாததும் விகார சூன்யமானதும் மரணாதிகளுக்கு இடமாகாததும் அளவற்றதும் பரம பாகவதர்கள் அடையும்படியுமானதான விஷ்ணுலோகம் என்று சொல்லப்படும் பரமபதத்தை அடைந்தார். மைத்ரேயரே, மாந்தாதா மன்னனை பற்றிய வரலாற்றிலேயே இந்த சௌபரி முனிவரின் சரிதத்தையும் நான் உமக்கு சொன்னேன். இதை எவன் சமரிக்கிறானோ, படிக்கிறானோ, படிக்க வைக்கின்றானோ, கேட்கின்றானோ, கேட்பிக்கிறானோ, தரிக்கிறானோ, எழுதுகிறானோ, எழுதுவிக்கிறானோ, அதன்படி நடக்கின்றானோ, நடத்துவிக்கின்றானோ, உபதேசிக்கின்றானோ, அவர்களுக்கெல்லாம் 8 பிறவிகள் வரையில் தீய சிந்தையும் தீய ஒழுக்கமும் தீய வழியில் மனம் வாக்கு செல்லுதலும் பரித்தியாகம் செய்ய வேண்டியவைகளிலே அபிமானமும் உண்டாவது இல்லை.